அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா TNPSC group 2 2A மற்றும் குரூப் 4 ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்காக இந்த வீடியோ நாங்கள் மேக் பண்ணியிருக்கோம். அதாவது குரூப் 1 எக்ஸாம் நடந்து முடிஞ்சது இல்லையா, இந்த கொஷின் பேப்பரை பார்த்துட்டு நிறைய நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா, சார் இதே மாதிரி தான் குரூப் 2 2A கேட்பாங்களா, கொஷின் இந்தளவுக்கு டஃப்பாக இருக்கே, இந்த தேர்வுக்கு நான் ப்ரிப்பேர் பண்ணலாமா வேண்டாமா, பேசாமல் நான் வந்து குரூப் 4க்கே ப்ரிப்பேர் பண்ணலாமா, இல்லை வேறு ஏதாவது police exam, Madras high court exam, இந்த 10ஆம் வகுப்பு தரத்தில் இருக்கிற எக்ஸாமுக்கே நான் படிக்கலாமா சார், இது ரொம்ப டஃப்பாக இருக்கே, குரூப் 2 2Aலாம் என்னால் வந்து பாஸ் பண்ண முடியுமா, கிளியர் பண்ண முடியுமா, ப்ரிலிமினரி எக்ஸாம் எழுதணும், அதுக்கப்புறம் மெயின் எக்ஸாம் இருக்குது, ஸோ மெயின் எக்ஸாமில் ஜிகே கொஷின் கேட்பாங்க, இந்த மாதிரி கேட்டாங்கன்னா என்னால் முடியுமா சார் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ உங்களுக்காக தான் இந்த வீடியோ நாங்கள் மேக் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு கிளியர் கட்டான ஒரு ஐடியா கிடைக்கும், ப்ரிப்பேர் பண்ணலாமா வேண்டாமா அப்படின்றது. என்னை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, இந்த குரூப் 1 கொஷின் பேப்பரை பார்த்துட்டு நீங்கள் குரூப் 4 ஆஸ்பிரண்ட்டாவோ இல்லை குரூப் 2 2A இருக்கீங்கன்னா நீங்கள் பயப்பட வேண்டியது இல்லை. குரூப் 1 கொஷின் பேப்பர்னால் இப்படி தான் இருக்கும், அது கஷ்டமாக தான் இருக்கும், அந்த கொஷின் வந்து ஸ்டேட்மெண்ட் கொஷினாக தான் இருக்கும், ஒரு கொஷின் ஒரு பக்கமாக தான் இருக்கும், அதை படித்து பார்த்துட்டு ஆன்சர் பண்ணவே முடியாது. ஸோ டைம் வந்து 3 மணி நேரம் பத்தாது, 3.5 மணி நேரம் 4 மணி நேரம் வந்து டைம் கொடுத்தா தான் நம்மளால் பொறுமையாக உட்காந்து ஆன்சர் பண்ண முடியும். அந்த மாதிரி தான் கேட்பாங்க. ஸோ இதுக்கு முன்னாடியே அப்படி தான் இருக்குது, இதுக்கு முன்னாடி இதை விட கஷ்டமாக கேட்டிருக்காங்க, இப்போ ஓரளவுக்கு பரவாயில்லன்ற ரகத்தில் தான் வந்திருக்கு இந்த 2024 இந்த எக்ஸாம். ஸோ அதனால் இந்த கொஷின் பேப்பரை பார்த்துட்டு வந்து நீங்கள் பயப்பட வேண்டான்றது என்னுடைய ஃபஸ்ட்டு கருத்து. சரி, ஓகே. ஃபஸ்ட்டு இந்த தேர்வு குரூப் 1லேருந்து நம்ம என்ன வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு டைம் மேனேஜ்மெண்ட். நிறைய டெஸ்ட் எழுதி பாருங்கள், ரைட்டு. எப்படி டெஸ்ட் எழுதுறீங்க? நீங்கள் ஆன்லைனில் வந்து டெஸ்ட் பேட்ச் அட்டன் பண்ணுறீங்க அல்லது ஆஃப்லைனில் பண்ணுறீங்க அப்படின்னா, ஆஃப்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒரு குறிப்பிட்ட டைம் கொடுப்பாங்க, அந்த டைமுக்குள்ளே நீங்கள் வந்து எவ்வளோ கொஸ்டின் அட்டன் பண்ணுறீங்கன்னு தெரியும். ஆன்லைன் டெஸ்ட் பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணி படிக்கிறீங்க அப்படின்னா, ஸோ உங்களுக்கு அவங்க வந்து நிறைய டைம் கொடுப்பாங்க, வீட்டில் நீங்கள் எப்போ வேணாலும் எப்படி வேணாலும் எழுதுகிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் வீட்டில் எழுதினாலும் ஒரு பர்டிகுலர் டைம் ஃபிக்ஸ் பண்ணி அந்த ஒரு 200 கொஷின் கொடுக்குறாங்கன்னா 3 மணி நேரத்தில் உங்களால் வந்து கொஷின் வந்து அட்டன் பண்ண முடியுதா, அந்த 3 மணி நேரத்தில் எத்தனை கொஷின் வந்து சரியாக அட்டன் பண்ண முடியுது அப்படின்ற அந்த டைம் மேனேஜ்மெண்ட்டை வீட்டிலேருந்தே நீங்கள் OMRல வந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டே வந்தால் மட்டும்தான் மெயின் எக்ஸாமில் கை கொடுக்கும். இங்கே உட்காந்துட்டு வீட்டில் பொறுமையாக காலையில் கொடுத்த கொஷின் பேப்பரை ராத்திரி வரைக்கும் உட்காந்து அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் எழுதிட்டு வந்து இந்த டைம் மேனேஜ்மெண்ட் இல்லாமல் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அது கை கொடுக்காது, ரைட்டா? அது மட்டும் இல்லாமல் நான் சொன்ன மாதிரி ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி என்னென்னா, குரூப் 1 கொஷின் பேப்பர்னால் இப்படி தான் இருக்கும், டஃப்பாக தான் இருக்கும், நிறைய ஸ்டேட்மெண்ட் கொஷின், நிறைய பொறுத்துக்க, ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும். அவங்க 200க்கு 200 நீங்கள் ஆன்சர் பண்ணணும், 3 மணி நேரத்துக்குள்ளே 200க்கு 200 ஆன்சர் பண்ணி நீங்கள் 200 200 மார்க் நீங்கள் அந்த கொஷின் வந்து அட்டன் பண்ணணும் அப்படின்ற மாதிரிலாம் அவங்க கொஷின் ஃப்ரேம் பண்ணல. நீங்கள் அட்டனே பண்ணக்கூடாது, நீங்கள் வந்து உங்களுக்கு டைமே பத்தக்கூடாது, உங்களை எப்படியாவது ஃபில்டர் பண்ணணும், உங்களை எப்படியாவது ஃபெயில் பண்ணணும், அப்படி தான் அவங்க கொஷினே எடுக்கிறாங்க. ஸோ அதனால் நீங்கள் 200க்கு 150 கொஷின் சரியாக போட்டாலே உங்களுக்கு வந்து பாஸ் பண்ணிடலாம். இப்போ 140 135 எடுத்தாலே பெரிய விஷயம் குரூப் 1ல். ஸோ அந்தளவுக்கு தான் நீங்கள் ரொம்ப டாஃபாக படித்தவங்களே 135 140 எடுத்தால் வந்து செலெக்ஷன் ஆகிறாங்க அப்படின்னா, ஒரு ஆவரேஜாக குரூப் 4 ஆஸ்பிரண்ட்டாக இருக்கீங்க, குரூப் 2 ஆஸ்பிரண்ட் இருக்கீங்கன்னா, நீங்களே இந்த 200க்கு ஒரு 100 கொஷின், 110 கொஷின், 120 கொஷின் உங்களால் அட்டன் பண்ண முடியுதுன்னா அதுவே பெரிய விஷயம் தான், ரைட்டா? ஸோ கொஷின் இப்படி தான் இருக்கும், அதை பற்றி நீங்கள் ஒரி பண்ணிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஸோ அதே மாதிரி அவங்க எடுக்கிற கொஷின் எடுக்கும் பொழுதே அப்படி தான் ஃப்ரேம் பண்ணுறாங்க. அதனால் டைம் பத்தலை அப்படின்றது உங்களுக்கு மட்டும் இல்லை, தேர்வு எழுதினவங்கள 99% பேருக்கு டைம் பத்தலைன்னு தான் சொல்லுவாங்க. யாரோ 100ல் ஒருத்தர் தான் ஓகே 3 மணி நேரத்தில் என்னால் எழுத முடிஞ்சதுன்னு சொல்லுவாங்க. அதுவும் குறிப்பாக அதை படித்து பார்த்து யோசித்து பார்த்து இது வருமா அது வருமானு யோசிச்சாங்கன்னா அந்த 3 மணி நேரம் பத்திருக்காது. ஏதோ ஒரு ஃப்ளோவில் அடிச்சு விட்டாங்கன்னா அது 3 மணி நேரம், 2.5 மணி நேரத்துக்குள்ள 2 மணி நேரத்துக்குள்ள முடிக்கலாம். பொதுவாக வந்து என்ன அப்படின்னா குரூப் 1 கொஸ்டின் பேப்பர்னால் ஒரு கொஸ்டின் ஒரு பக்கம் பெருசாக தான் இருக்கும். அதை படித்து பார்த்துட்டு ரொம்ப நேரம் நம்மளால் திங்க் பண்ண முடியாது. ஓரளவுக்கு அதை படித்து பார்த்துட்டு நம்ம நிறைய விஷயம் தெரிஞ்சுது அப்படின்னா டக் டக்குன்னு ஏதாவது ஒன்று வச்சு நம்ம அதை வந்து கெஸ் பண்ண முடியும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி கெஸ் பண்ணி தான் நம்ம வந்து ஆன்சர் பண்ண முடியும். அப்போ தான் வந்து 3 மணி நேரத்துக்குள்ளே அந்த 200 கொஸ்டினை அட்டன் பண்ண முடியும். அப்படி தான் இருக்குது. அதுக்கு நிறைய ப்ராக்டிஸ் வந்து பண்ணணும், ரைட்டா? வீட்டிலேருந்தே நம்ம வந்து வீட்டில் நீங்கள் படித்தாலும் சரி, நீங்கள் ஒரு அகாடமியில் ஜாயின் பண்ணி படித்தாலும் சரி, எந்த ஒரு எக்ஸாம் வந்தாலும் அதை 100 கொஸ்டின் கொடுத்தாலும் சரி, 200 கொஸ்டின் கொடுத்தாலும் அந்த பர்டிகுலர் டைம் கொடுத்தாங்கன்னா அந்த டைமுக்குள்ளே அந்த எக்ஸாமை முடிக்க முடியுதான்னு பாருங்கள். அதுக்கு முன்னாடியே முடிக்க முடியுதான்னு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். எவ்வளோ ஸ்பீடாக உங்களால் அட்டன் பண்ண முடியுதுன்னு பாருங்கள். ஸோ அதுதான் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ரெண்டாவது வந்து நான் கொஷின் இனி இப்படி தான் இருக்கும். கொஷின் வந்து இப்போ எப்படி குரூப் 1 வந்துச்சு அது மாதிரி தான் குரூப் 2க்கு வரும். ஆனால் ஒரு விஷயம் நீங்கள் புரிஞ்சுக்கணும், இங்கே ஜிஎஸும் மேக்ஸ் மட்டும்தான் இருக்குது. ஆனால் உங்கள் குரூப் 2 2Aக்கு அது மாதிரி கிடையாது. ப்ரிலிமினரி எக்ஸாமில் 100 கொஷின் லாங்குவேஜ் வருது. தமிழ் சூஸ் பண்ணால் தமிழ் 100 கொஷின் வரும், இங்கிலீஷ்னால் இங்கிலீஷ் 100 கொஷின் வரும். மெயின் பேப்பர் நீங்கள் வந்தாலும் குரூப் 2க்கு வந்து தான் டிஸ்கிரிப்ட் டைப்பு. குரூப் 2Aக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தமிழில் ஒரு 60 கொஷின் வரும், ரீசனிங்கில் ஒரு 40 கொஷின் இருக்குது. அப்பயும் அந்த 100 கொஷின் வந்து உங்களுக்கு வந்து தமிழ் ஒரு ரீசனிங் கொடுத்துட்றாங்க, மீதி 100 கொஷின் மட்டும் தான் ஜிகே வரப்போகுது. ஸோ இந்த மாதிரி வந்து 175 கொஷின் ஜிகே வரப்போகிறதில்ல. அதனால் நீங்கள் குரூப் 1ஐயும் குரூப் 2ஐயும் வந்து ஒரே கண்ணோட்டத்தில் பார்க்க வேணாம். இது வேறு அது வேறு. இங்கே 200 கொஷின் கேட்குறாங்க, 175 கொஷின் ஜிகே கேட்குறாங்க. ஸோ அதனால் இவங்களால் வந்து நிறைய கொஷின் வந்து ஃப்ரேம் பண்ண முடியுது, நிறைய கான்செப்டை வந்து கேட்குறாங்க, ரொம்ப டெப்த்தாக கேட்க போகிறாங்க. அங்கே வந்து நம்பர் ஆஃப் கொஷின் வந்து ஜிகே கம்மி தான். இப்போ ப்ரிலிமினரி எக்ஸாமில் 75 தான் கேட்க முடியும். அந்த 75ல் அவன் எவ்வளோ கொஷின் கேட்டுற முடியும், எவ்வளோ டெப்த்தாக கேட்ட முடியும், ஏதோ ஓரளவுக்கு தான் கேட்க முடியும். So question number of question குறைவாக வரும்பொழுது நீங்கள் அதை பார்க்கும்போது ஓரளவுக்கு இம்பார்ட்டன்ட் கொஷின் நம்ம படித்ததெல்லாம் வருமோ இல்லையா, நீங்கள் இந்த அளவுக்கு அது கஷ்டம்னு சொல்கிற அளவுக்கு அது இருக்காது. நீங்கள் பயப்பட வேணாம். மோஸ்ட்லி வந்து தமிழ் 100 கொஷின் வந்தாலே நீங்கள் 90 வந்து கிராஸ் பண்ணுவீங்க, 90+ போட முடியும் அப்படின்னா ஈஸியாக உங்களால் வந்து இந்த TNPSC group 4 ஆகட்டும், குரூப் 2 ஆகட்டும், ஸோ இந்த மாதிரி எக்ஸாம்லாம் உங்களால் ஈஸியாக கிளியர் பண்ண முடியும். ஸோ அதனால் குரூப் 1 குரூப் 4க்கோ அல்லது குரூப் 2 2Aக்கு வந்து கம்பேர் பண்ண வேண்டாம். அது வேறு இது வேறு, ஓகேவா? சரி, மேக்ஸை பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, மேக்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒர்க் அவுட் பண்ணி போகிற மாதிரி தான் கேட்குறான். சில கொஷினுக்கெலாம் ஃபார்முலாவே பேஸ் பண்ணி போகிற மாதிரியும் கேட்குறாங்க, ரைட்டா? ஷார்ட்கட்டாக நீங்கள் போடணும் அப்படின்னா மேக்ஸை ஃபண்டமெண்டலாக மேக்ஸ்னால் என்ன, மேக்ஸ்னால் எப்படி ஒர்க் அவுட் பண்ணுறது, ஒவ்வொரு சமுக்கும் அதுக்கான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கும் இல்லையா, அந்த வந்து பேஸ்டாக அதை மேக்ஸாகவே கற்றுக்கிட்டு சால்வ் பண்ண தெரிஞ்சால் மட்டும்தான் உங்களால் சால்வ் பண்ண முடியும். அதில் நீங்கள் ஏதாவது ஸ்பீடாக போட முடியுமா, மல்டிப்ளேஷன் டேபிள் வருது, இல்லை வேறு ஏதாவது ஷார்ட்கட் யூஸ் பண்ண முடியுமான்னு சொல்லி நீங்கள் அப்ளை பண்ணி போடலாம் இல்லையா. எடுத்த உடனே எல்லாத்துக்குமே ஷார்ட்கட்.
நீங்கள் ஃபார்முலா சம்மாக இருந்தாலும் சரி, இல்லை வேறு எந்த சம்மா எடுத்து எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து ஷார்ட்கட் தேடினீங்க அப்படின்னா ஸோ உங்களால் வந்து மேக்ஸில் ஃபுல் மார்க் எடுக்க முடியாது. இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாமே மேத்தமெட்டிக்கலாக சால்வ் பண்ணி போகிற மாதிரி தான் வருது. அதுவும் 2 டைம் சால்வ் பண்ணுற மாதிரிலாம் வருது. ஸோ டைம் வந்து நிறைய இழுக்கிற மாதிரி தான் வந்து கொஷினே கேட்குறாங்க. நிறைய வேரியபிள் இருக்கக்கூடிய சம்ஸ்லாம் கேட்குறாங்க. ஸோ அதனால் மேக்ஸை வந்து கற்றுக்கோங்க, அதுக்கப்புறம் ஷார்ட்கட் கற்றுக்கோங்க. மேக்ஸ் எனக்கு ரொம்ப வராது, எனக்கு மேக்ஸ்னால் டஃப்பு, எனக்கு ஷார்ட்கட் தான் வேணும், மேக்ஸ்னால் நான் படிக்க மாட்டேன் அப்படிலாம் நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் எந்த ஒரு எக்ஸாமும் கிளியர் பண்ண முடியாது. ஸோ மேக்ஸ் வந்து கற்றுக்கோங்க, ரெகுலர் ப்ராக்டிக்ஸில் மேக்ஸ் வந்து சேர்த்திக்கோங்க. அடுத்தது வந்து கரண்ட் அஃபேர்ஸ். ஸோ கரண்ட் அஃபேர்ஸை பொறுத்த வரைக்கும் ரெகுலர் கரண்ட் அஃபேர்ஸ் படிக்கிறத என்னை பொறுத்த வரைக்கும் பெட்டர். நீங்கள் குரூப் 2 2A படிக்கிறீங்க, குரூப் 1 படிக்கிறீங்க, இந்த மாதிரி டிகிரி ஸ்டாண்டர்ட் லெவலில் படிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரெகுலராக கரண்ட் அஃபேர்ஸ் படிக்கிற பழக்கம் இருக்கணும். இந்த ஒரே வாரத்தில் நான் கரண்ட் அஃபேர்ஸ் படிச்சிருவேன், ஒரே நாளில் உட்காந்துட்டு 1 இயர் கரண்ட் அஃபேர்ஸாக கரைச்சி குடிச்சிருவேன் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அது குரூப் 1 குரூப் 2க்குலாம் கை கொடுக்காது. இந்த மாதிரி police exam, Madras high court exam, group 4 exam அந்த லெவலில் தான் உங்களுக்கு வந்து கடைசி டைமில் கரண்ட் அஃபேர்ஸ் படிக்கிறது யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ இல்லையா. ஒரு டிகிரி ஸ்டாண்டர்ட் லெவலில் எக்ஸாம் எழுதக்கூடிய அந்த தேர்வுக்குலாம் நீங்கள் 1 இயர் கரண்ட் அஃபேர்ஸ் ரெகுலராக ஒரு நாளைக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் 1 ஹவர் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி படிச்சிருந்தா மட்டும்தான் கரண்ட் அஃபேர்ஸில் நீங்கள் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து ரெகுலர் கரண்ட் அஃபேர்ஸ் படிக்கிறதுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது ஸ்கீம். ஸோ ஏகப்பட்ட ஸ்கீம் கேட்டாங்க அந்த டைமு. ஸோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது DO எக்ஸாமும் கேட்டாங்க, குரூப் 1க்கும் கேட்டிருக்காங்க. ஸோ சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம் ஆகட்டும், தமிழ்நாடு ஸ்டேட் கவர்மெண்ட் ஸ்கீம் ஆகட்டும், ஸோ வெல்ஃபேர் ஸ்கீம் வந்து நிறைய வந்து கேட்குறாங்க. ஸோ மோஸ்ட்லி நீங்கள் வந்து ரெகுலர் கரண்ட் அஃபேர்ஸ் படித்தா தான் அந்த ஸ்கீமெல்லாம் வந்து உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். அதே மாதிரி மேலோட்டமாக அந்த இயர் மட்டும் கேட்காம அது என்ன ஏதுன்ற அந்த ஸ்கீம் ஒன்று படிக்கிறோம்னா அதை சுற்றி நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் வந்து நம்மளால் அட்டன் பண்ண முடியும். ஸோ அதனால் ஸ்கீம் வந்து நிறைய வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட்டு ஸ்கீம்லாம் வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஹிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் நிறைய இயர் கேட்குறாங்க, நிறைய போர் கேட்க அந்த ஃபோர் இது கேட்குறாங்க, காலவரிசைப்படுத்துக அந்த மாதிரி விஷயம்லாம் கேட்குறாங்க. ஸோ நிறைய இயர் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் உங்களால் வந்து ஹிஸ்ட்ரியை வந்து அட்டன் பண்ண முடியும். அதுக்கப்புறம் பாலிட்டியில் ஏகப்பட்ட ஆர்டிக்கல் கேட்குறாங்க. இது குரூப் 1 பொறுத்த வரைக்கும் நான் சொன்னேன் இல்லையா, நம்பர் ஆஃப் கொஸ்டின் அதிகமாக அவங்க ஃப்ரேம் பண்ண முடியுன்றதுனால தான் ஏகப்பட்ட ஆர்டிக்கல் கேட்குறாங்க. பட் நம்ம குரூப் 1 குரூப் 2க்குலாம் அந்தளவுக்கு அவங்க கேட்கறதில்ல, ஆர்டிக்கல் ஓரளவுக்கு தான் கேட்குறாங்க, ரைட்டா? பட் இருந்தாலும் கூட ஓரளவுக்கு எவ்வளோ நம்மளால் வந்து படிக்க முடியுமோ பாலிட்டியை டெப்த்தாக அந்தளவுக்கு வந்து நம்ம பாலிட்டியை வந்து டெப்த்தாக வந்து படிச்சுக்கணும். ஸோ எல்லாத்துக்கும் மேலே இந்த யூனிட் 8 வெயிட்டேஜ் இருக்கிறதுல எல்லா எக்ஸாமுக்கும் நீங்கள் குரூப் 4 இருந்தாலும் சரி, குரூப் 2 இருந்தாலும் சரி, குரூப் 1 இருந்தாலும் சரி, நம்பர் ஆஃப் கொஷின் எதில் அதிகமாக வருதுன்னா ஸோ இப்போலாம் யூனிட் 8 தான் வருது. அதுவும் திராவிட இயக்கங்களை சார்ந்து பெரியார், அண்ணா, கலைஞர், ஸோ இந்த மாதிரி திராவிட இயக்கங்களை சுற்றியும் அதே மாதிரி தமிழக வரலாறு, பண்பாடு, அகழ்வாராய்ச்சி சம்மந்தப்பட்டது இந்த மாதிரி விஷயங்கள் வந்து ஏகப்பட்ட கேள்விகள் வந்து கேட்குறாங்க. ஸோ எப்பவுமே யூனிட் 8 வந்து கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு அதில் ஸ்கோர் பண்ணுற மாதிரி வந்து நம்ம ஓரளவுக்கு நல்லா படித்து வச்சுக்கிறது நல்லது, ரைட்டா? ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் எல்லா யூனிட்டுக்குமே ஈக்குவல் இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். நீங்கள் ஐஎன்எம்மும் படிக்கணும், சயின்ஸும் படிக்கணும், ஜாகிரபியும் படிக்கணும், எக்கனாமிக்ஸும் படிக்கணும், எல்லாத்துக்கும் வெயிட்டேஜ் கொடுக்கணும், எல்லாத்துலேயும் ஓரளவுக்கு ஸ்கோர் பண்ணணும். அப்போ தான் டோட்டல் ஸ்கோரில் ஏறும் வழியாக. ஏதாவது ஒரு 4-5 யூனிட் படிக்கிறது, ஒரு 4-5 யூனிட் வந்து சரியாக படிக்காம விடுறது, இந்த மாதிரிலாம் பண்ணிங்க அப்படின்னா உங்களால் முழுமையாக வந்து ஸ்கோர் பண்ண முடியாது, ரைட்டா?
சரி, ஓகே. இந்த குரூப் 1லேருந்து நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம், ஸோ டைம் மேனேஜ்மெண்ட். கொஷின் நல்லா ஸ்டாண்டர்டாக தான் கேட்பாங்க. கொஷின் வந்து நம்ம போலீஸ் எக்ஸாம், பிசி எக்ஸாம் மாதிரிலாம் இருக்காது. கொஷின் வந்து ஒரு கொஷின் ஒரு பக்கம் தான் இருக்கும், ஸ்டேட் பண்ண தான் கேட்பாங்க. அதில் நம்ம எவ்வளோ ஸ்கோர் பண்ண முடியுமோ அந்தளவுக்கு நம்ம ஸ்கோர் பண்ணிடலாம். இந்த குரூப் 1 குரூப் 2 கூட வந்து நீங்கள் கம்பேர் பண்ணி பார்க்க வேண்டாம். ஸோ அங்கே தமிழ் வரும், மெயின் எக்ஸாம்லுமே உங்களுக்கு லாங்குவேஜ் வருது, ஒரு 60 கொஷின் கேட்பாங்க. ரீசனிங் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக தான் வரும். ஸோ 2Aக்கு நீங்கள் எய்ம் வைக்கிறீங்க அப்படின்னா, ஸோ நீங்கள் குரூப் 1 எக்ஸாமை பார்த்துட்டு நீங்கள் பயப்பட வேண்டாம். நிறைய பேர் இந்த குரூப் 1 எக்ஸாமில் நிறைய பேர் ஆப்சென்ட் ஆகிருப்பாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி இப்போ இந்த குரூப் 2 கூட பார்த்தீங்க அப்படின்னா இந்த குரூப் 1 எக்ஸாமை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து போட்டியிலேருந்து விலகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வீடியோ மேக் பண்ணுறதுக்கு காரணம் என்னென்னா, நிறைய பேர் ப்ரைவேட்டாக எனக்கு மெசேஜ் பண்ணி கேட்டாங்க, சார் குரூப் 1 மாதிரி தான் இருக்குமா, இந்தளவுக்கு டஃப் கொடுத்து கேட்குறாங்களே, என்னால் வந்து குரூப் 2 பாஸ் பண்ண முடியுமா சார்லாம் கேட்டாங்க. ஸோ அதுக்காக தான் வீடியோ மேக் பண்ணி. ஸோ வந்து இந்த எக்ஸாமை பார்த்துட்டு நீங்கள் யாரும் பயப்பட வேண்டியதில்லை. எப்படி குரூப் 4 அதாவது tnpsc வந்து அப்டேட் ஆகிட்டே இருக்காங்களோ, ஸோ அதை மாதிரி நாமளும் வந்து அப்டேட் ஆகிட்டே இருக்கணும். ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த தேர்வு மாதிரிலாம் இப்போ வந்து கேட்பாங்கன்னு நாமளும் எதிர்பார்க்கக்கூடாது. ஸோ நாமளும் அப்டேட் ஆகிட்டே இருக்கணும். tnpsc அவங்களும் அவங்க தரப்பில் வந்து அப்டேட் ஆகிட்டே இருப்பாங்க. நம்மளை எந்தளவுக்கு வந்து ஃபில்டர் பண்ண முடியுமோ அதை அவங்க பார்க்குறாங்க. அந்த ஃபில்டர்லேருந்து நாம் எப்படி வந்து வெற்றி பெற முடியுமோ அதை நாம் பார்க்கணும். ஸோ அதனால் பயப்பட வேண்டாம். குரூப் 2 2Aக்கு அப்ளை பண்ணுறதுக்கு டைம் இருக்குது. ஸோ இன்னும் 19ஆம் தேதி வரைக்கும் நமக்கு டைம் இருக்குது. நீங்கள் 15 தான். ஸோ அப்ளை பண்ணி குரூப் 2க்கு வந்து படிங்க, போட்டியிலேருந்து விலக வேண்டாம். இந்த குரூப் 2 2Aல வந்து நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னா ஒருவேளை ஏதாவது உங்களுக்கு ஒன்று மிஸ் ஆனாலும் அடுத்த குரூப் 4க்கோ வேறு ஏதாவது ஒரு போட்டித் தேர்வுக்கோ கண்டிப்பாக அந்த ஜிகே படிக்கிறது வந்து உங்களுக்கு கை கொடுக்கும், ரைட்டா? ஸோ அதனால் இந்த வீடியோ மூலிமா நான் ரெக்வஸ்ட்டாக என்ன கேட்குறேன் அப்படின்னா, குரூப் 1 பார்த்துட்டு பயப்பட வேண்டாம், குரூப் 2 2Aக்கு படிங்க, ஓகேவா? ஈஸியாக பாஸ் பண்ணிடலாம், பயப்பட வேண்டாம். நன்றி, வணக்கம்.